அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம், சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை மனசில் நினச்சி இந்த மந்திரம் நீங்கள் சொல்லி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சூரிய பகவானோட அருள் அற்புதமாக நிறைஞ்சிருக்கும். உங்களோட ஆளும் கிரகமான சூரிய பகவான் உங்களுக்கு நினச்சதையும் கேட்டதையுமே அள்ளி தருவார். அதற்கு நாம் இந்த மந்திரம் சொன்னால் மட்டும் போதும். இந்த மந்திரத்தை நாம் ஞாயிற்றுக்கிழமை தான் சொல்லணும். காலை 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் எப்போனாலும் நம்ம சொல்லலாம். இந்த மந்திரத்தை லிரிக்ஸில் நான் கீழேயே உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இந்த மந்திரத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். ஓம் ஜபா குஷிம சங்காசம் காஷ்யபேயம் மகாத்யுதிம் தமோரிம் ஸ்வர்வபாவக்னம் பிரணதோ அஸ்மி திவாகரம். ஜபாகுஷிம சங்காசம் காஷ்யபேயம் மகாத்யுதிம் தமோரிம் ஸ்வர்வபாவக்னம் பிரணதோ அஸ்மி திவாகரம். ஓம் ஜபாகுஷிம சங்காசம் காஷ்யபேயம் மகாத்யுதிம் தமோரிம் ஸ்வர்வபாவக்னம் பிரணதோ அஸ்மி திவாகரம். இதுதான் சூரிய பகவானோட ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நாம் ஞாயிற்றுக்கிழமை காலையிலிருந்து மாலை வரைக்கும் நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபடலாம். சிம்ம ராசிக்குரிய ஆளும் கிரகம் அப்படிங்கிறது சூரிய பகவான் தான். சூரிய பகவானோட பலம் அதிகரித்து அருள் தர்றதுக்கு இந்த ஸ்லோகம் சொல்லலாம். இதுக்கப்புறம் சூரிய பகவானோட காயத்ரி மந்திரம் கூட நம்ம சேர்ந்து சொல்லலாம். ஓம் பாஸ்கராய வித்மஹே மகத்யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயா. ஓம் பாஸ்கராய வித்மஹே மகத்யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயா. ஓம் பாஸ்கராய வித்மஹி மகத்யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயா. இதுதான் சூரிய பகவானோட காயத்ரி மந்திரம். ஞாயிற்றுக்கிழமை இந்த ஸ்லோகமும் காயத்ரி மந்திரமும் நாம் சூரிய பகவானோட அருள் கிடைக்க சொல்லியாகணும். சூரிய பகவானோட பலம் அதிகரிக்கிறதுக்கும் சில நேரங்களில் நம்ம ஜாதகத்தில் ஆளும் கிரகம் சற்று ஓய்வெடுக்கிற நேரமாக இருக்கலாம், இல்லைன்னா நம்மோட கட்டத்திலிருந்து வேற கட்டத்துக்கு தாகக்கூடிய இடமா இருக்கலாம். அந்த நேரங்களில் நம்மோட ஆளும் கிரகமான சூரிய பகவான், அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் சூரிய பகவானோட பலம் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கிறது சிவபெருமான் தான். சிவபெருமானை நீங்கள் வணங்கினாலே சூரிய பகவானோட அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சூரிய பகவானோட நிலைமை கட்டத்தில் உங்களுக்கு ஓய்வு நேரத்தில் இருக்கிற மாதிரி இருந்தால் கூட சிவபெருமானை நீங்கள் வணங்கும் பொழுது சூரிய பகவான் உங்களுக்கு தரக்கூடிய நன்மைகள் எல்லாமே ஏராளமாக இருக்கும். நீங்கள் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தால் இந்த விஷயத்தை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே சூரிய பகவானோட அருள் கிடைக்கட்டும். ஓம் சூரிய பகவானே போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி. நன்றி.